வணக்கம். உலகின் சிறந்த வான் பாதுகாப்பு அமைப்பு யாரிடம் உள்ளது என்று கேட்டால் ரஷ்யாவிடம்தான் உள்ளது என்பது அனைவருக்கும் தெரியும். உலகின் மிகச்சிறந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் ரஷ்யாவிடம்தான் உள்ளன. அதேபோல் உலகின் சிறந்த ரடார் அமைப்புகளும் ரஷ்யாவிடமே உள்ளன. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் எனப்படும் ரஷ்யாவின் வான் பாதுகாப்பு அமைப்பு பல நாடுகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்தியா, சீனா, துருக்கி போன்ற நாடுகளுக்கு அது வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் ரஷ்யா இதுவரை யாருக்கும் கொடுக்காத ஒரு ஆயுதமாகும் வோரோனிஷ் ரெடார் அமைப்பு. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் செய்திகளில் பரபரப்பை ஏற்படுத்திய ஒன்றாகும் இந்த வோரோனிஷ் ரெடார். இந்தியா அதை வாங்கும் திட்டத்தில் உள்ளது என்பதாக செய்திகள் வெளிவந்தன பெருமளவில். சீனாவுக்கு கூட ரஷ்யா கொடுக்காத இந்த வோரோனிஷ் ரெடாரில் பல்வேறு சிறப்பம்சங்கள் உள்ளன. ரஷ்ய நிறுவனமான அல்மாஸ் அண்டே கார்பரேஷன் உருவாக்கிய இந்த ரெடார் அமைப்பு எட்டாயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து வரும் எந்த தாக்குதலையும் கண்டறியும் திறன் கொண்டதாகும். பாலிஸ்டிக் ஏவுகணைகள், போர் விமானங்கள், கண்டங்களுக்கிடையே பயணிக்கும் பாலிஸ்டிக் ஏவுகணைகள், ட்ரோன்கள் போன்றவற்றை எல்லாம் இதனால் கண்டறிய முடியும். வோரோனிஷின் கண்காணிப்பு தூரம் பத்தாயிரம் கிலோமீட்டர் வரை அதிகரிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. செங்குத்தாக மேல் நோக்கி எட்டாயிரம் கிலோமீட்டர் வரையும் கிடைமட்டமாக ஆறாயிரம் கிலோமீட்டர் வரையும் இது கண்காணிக்க முடியும் என்பது இதன் மிகப்பெரிய சிறப்பம்சமாகும். உலகின் மிகவும் மேம்பட்ட எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானம் அல்லது சீனாவின் ஐந்தாம் தலைமுறை ஜே டுவெண்டி போர் விமானம் போன்றவற்றை கூட இந்த ரெடார் அமைப்பு கண்டறிய முடியும் என்று நம்பப்படுகிறது. இவ்வளவு பெரிய தூரத்தை கவரும் ஒரு ரெடாராக இருப்பதால் அதற்கு ஏராளமான சாத்தியங்கள் உள்ளன. ரஷ்யா இதுவரை யாருக்கும் கொடுக்காத ஒரு விலை மதிப்பற்ற ஆயுதமாக அது உள்ளது. இந்தியாவுக்கு ரஷ்யா அதை வழங்கினால் அது இந்தியா ரஷ்யா உறவின் நம்பிக்கையின் சின்னமாகவே மாறிவிடும். கண்டம் தாவு பாலிஸ்டிக் ஏவுகணைகளை கண்டறிவது மிகவும் கடினமான ஒன்றாகும். அவை விண்வெளி வழியாக பயணிப்பதால் தாக்குதல் நடத்த வேண்டிய இடத்தை அடையும் போதுதான் அவை இலக்கின் எல்லைக்குள் நுழையும். எனவே அத்தகைய ஏவுகணைகளை கண்டறிவது எந்த நாட்டிற்கும் ஒரு பெரிய சவாலான விஷயமாகும். ரஷ்யாவின் இந்த ரடார் எட்டாயிரம் கிலோமீட்டர் மேல் நோக்கிய கண்காணிப்பு தூரத்தை கொண்டிருப்பதால் இதனால் கண்டம்தாவு பாலிஸ்டிக் ஏவுகணைகளையும் கண்டறிய முடியும். சாதாரண ஐசிபிஎம் அல்லது இன்டர்கான்டினென்டல் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஆயிரத்து இருநூறு முதல் இரண்டாயிரம் கிலோமீட்டர் உயரத்தில் பயணிக்கின்றன. ஆனால் பன்னிரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை செல்லக்கூடிய கண்டங்களுக்கு இடையே பயணிக்கும் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மூவாயிரம் முதல் நான்காயிரம் கிலோமீட்டர் உயரத்தில் பயணிக்கின்றன. அத்தகைய ஏவுகணைகளையும் இந்த ரடார் கண்டறிய முடியும் என்பதே இதன் சிறப்பம்சமாகும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் இந்தியாவின் பாதுகாப்பு அமைச்சரின் ரஷ்ய பயணத்தின் போது இந்த விஷயம் விவாதிக்கப்பட்டது. இப்போது மீண்டும் நமது பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அந்த விஷயம் தொடர்பாக பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுள்ளதாக செய்திகள் வருகின்றன. ரஷ்யாவால் இன்னும் தங்களது தேவைக்கேற்பவே இந்த ரடார்களை முழுமையாக தயாரிக்க முடியவில்லை. ரஷ்யா ஒரு பெரிய நாடாக இருப்பதால் அவர்களுக்கு அதிக அளவில் இந்த வகை ரடார்கள் தேவைப்படுகின்றன. இவ்வளவு பெரிய ரடாரை உருவாக்கியதற்கு அதுவே காரணமாகும். அது அனைத்து நாடுகளாலும் உருவாக்க முடியாத அளவுக்கு மேம்பட்ட ஒரு ரடாராகும். இந்த வோரோனிஷ் ரடார் அமைப்பின் அறுபது சதவிகிதம் இந்தியாவிலேயே தயாரிக்கும் ஆர்வத்தை ரஷ்யா வெளிப்படுத்தியுள்ளது.
ஒருவேளை ரஷ்யாவும் இந்தியாவும் இணைந்து இதை தயாரிக்கவும் ஒரு பெரிய ஒப்பந்தத்திற்கு வழிவகுக்கவும் சாத்தியங்கள் காணப்படுகின்றன. கர்நாடகாவில் உள்ள சித்ரதுர்கா மாவட்டத்தில் இதை நிறுவ இந்தியா திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. பாகிஸ்தானுடனான போர்களில் ரஷ்ய ஆயுதங்கள் சிறந்த செயல்திறனை வெளிப்படுத்தியுள்ளன என்பது பொதுவான மதிப்பீடாக உள்ளது. இந்தியா எஸ் போர் ஹண்ட்ரடின் கூடுதல் பேட்டரிகளை வாங்க திட்டமிடுவதும் அதன் காரணமாகத்தான். அமெரிக்க ஆயுதங்களுடன் ஒப்பிடும்போது ரஷ்ய ஆயுதங்கள் இந்தியாவுக்கு அதிக பயனுள்ளதாக இருக்கும் என்பது ஒரு மதிப்பீடாகும். எனவே ரஷ்யாவிடமிருந்து வொரோனிஷ் அமைப்பை வாங்குவதற்கான சாத்தியங்கள் அதிகமாகவே உள்ளன. அதை வாங்கினால் சீனா மற்றும் பாகிஸ்தானின் அச்சுறுத்தல்களை சமாளிக்கவும் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய பெரிய அளவிலான ட்ரோன் தாக்குதல்களை எதிர்கொள்ளவும் இந்தியாவால் முடியும். காரணம், அதை சீனாவுக்கு கூட ரஷ்யா இதுவரை கொடுக்கவில்லை. இந்தியாவுக்கு அது கொடுக்கப்பட்டால் சீனாவுக்கும் கொடுக்கப்படுமா என்பது தெரியவில்லை. ரஷ்யாவின் நம்பிக்கைக்குரிய ஒரு நாட்டிற்கு மட்டுமே அவர்கள் அதை கொடுப்பார்கள் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயமாகும். ஒரே நேரத்தில் ஐநூறு இலக்குகளை கண்டறியும் திறன் இதன் மிகப்பெரிய சிறப்பம்சமாகும். இந்த விஷயத்தில் விவாதங்கள் பெருமளவில் நடந்து வருகின்றன. இந்தியாவிற்கு அது கிடைத்தால் அது ஒரு புதிய நிலைக்கான முன்னேற்றமாக இருக்கும். மிக மேம்பட்ட வான் பாதுகாப்பு அமைப்புடன் மிக மேம்பட்ட ஒரு ரடார் அமைப்பும் இந்தியாவுக்கு கிடைக்கும். சொந்தமாக ரடார்களை உருவாக்குவதற்கும் அது பெரிதும் உதவியாக இருக்கும். அது இந்தியாவின் பாதுகாப்பு திறனை பெரிதும் வலுப்படுத்தும். ஜெய்ஹிந்த்.